காதலுக்கு கண் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா எங்க காதலுக்கு வயதும் தேவையில்லை என்று அறுபது வயது வித்தியாசத்துல காதல் கொண்ட ஜப்பானிய காதலர்கள். ஜப்பான்ல இருபத்தி மூன்று வயதான கோஃபு என்பவர் அவருடைய தோழியின் பாட்டியான எண்பத்தி மூன்று வயது ஐகோவை ஆறு மாதங்களுக்கு மேல காதலிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ஜப்பான்ல இருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்துல படிச்சுட்டு வர இருபத்தி மூன்று வயதான கோஃபு அவருடைய தோழியோட வீட்டுக்கு அடிக்கடி போகும்போது ஐகோவை பார்த்த உடனே காதல் வயப்பட்டிருக்காரு. ஏற்கனவே ஐகோ இரண்டு திருமணமாகி ஒரு மகள் மற்றும் ஒரு மகன் இருக்கிற நிலையில கணவர் இல்லாம மகன் வீட்டுலதான் வாழ்ந்துட்டு வராங்க. ஐகோவுக்கும் கோபுவை பார்த்த உடனே பிடிச்சது. ஆனா இரண்டு பேருமே அவங்களுடைய காதலை வெளிப்படுத்தவே இல்லை. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இரண்டு பேருமே ஒருவரை ஒருவர் காதலிப்பதா சொல்லி அவங்களுடைய காதலை தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கோஃபுவோட அன்பால நான் மயங்கிட்டேன்னு ஐகோ அவரை புகழ்ந்து தள்ளிருக்காங்க. ஏன்னா அந்த அளவிற்கு அவர் என்னை பார்த்து பாருன்னு சொல்லிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இவங்களுடைய காதல் வீட்டிற்கு தெரிஞ்ச உடனே அவங்களும் எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காம இவங்களுடைய காதலுக்கு மதிப்பு கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஐகோ கோபு வேலைக்கு போன உடனே நான் தனிமையில இருப்பேன், ஆனா அவருக்காக நான் சமைக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும், என்னுடைய வாழ்க்கையில அவர்தான் எனக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்காரு அப்படின்னுட்டும் ஐகோவோட முகத்தை காலையில பார்த்த அப்புறம் தான் என்னுடைய நாளே நன்றாக போகும் அப்படின்னு மாறி மாறி அன்பு பகிர்ந்திருக்காங்க. இந்த காதலர்களை பார்க்கும்போது காதலிக்க வயது தேவையில்லை, மனசு மட்டும் இருந்தா போதும்னு அவங்களுடைய காதலை அழகா வெளிப்படுத்தி வாழ்ந்துட்டு வராங்க. தற்போது ஜப்பான்ல இவங்க வயது கடந்த காதல் தான் வைரலாக பேசப்பட்டுட்டு வருது.